வணக்கம், PV Entertainment and Cooking. இப்போ நம்ம பார்க்க போகிறது பீட்ரூட் கட்லெட் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள்: பீட்ரூட், உருளைக்கிழங்கு, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பீட்ரூட் நல்லா வதக்கி வச்சுக்கோங்க. பீட்ரூட் பச்சை வாசனை போகணும். நல்லா வதங்கிட்ட அப்புறமா உருளைக்கிழங்கு போட்டுக்கோங்க. வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கட்லெட்டுக்கு உருளைக்கிழங்கு தான் மெயின் இன்க்ரீடியன்ட். கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி தூவுங்க. நல்லா வதக்குங்க. இப்போ கட்லெட் மாதிரி பண்ணிட்டோம். மைதா மாவு பேஸ்ட்டில் கொஞ்சம் டிப் பண்ணி பிரெட் க்ரம்ஸ் மேலே போட்டுக்கோங்க. அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெயில் பொரித்து எடுங்க. இதே மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. சூப்பரான பீட்ரூட் கட்லெட் அழகாக வந்திருக்கு பாருங்கள். கிட்ஸுக்கெலாம் கொடுக்கலாம். பீட்ரூட் சாப்பிடாதவங்க இந்த மாதிரி கட்லெட் செஞ்சு கொடுங்க. Beetroot cutlet ready. நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். PV entertainment cooking subscribe பண்ணுங்கள். Thank you.